வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஜய் சேதுபதி சார் கையெடுத்து கும்பிட்ற அளவுக்கு ஒரு விஷயத்தை வந்து ரஞ்சித் சார் சொல்லியிருப்பார். அது என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. விஜய் சேதுபதி சார் வந்து தெளிவாக கேட்குறாரு, இந்த சீசனில், அதாவது எயித்து சீசனில் இதுக்கு முன்னாடி இந்த சீசனில் இல்லாத ஒரு விஷயம் ஸ்பெஷலாக என்ன இருக்குது, நீங்கள் ஸ்பெஷலாக என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்றத வந்து ஒவ்வொருத்தர்ட்டையும் வந்து கேட்டுட்ருக்காரு. அப்போ ரஞ்சித் சார் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க புரிஞ்சிக்காமல், லைக் நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்றத தான் வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி இவரும் வந்து சொல்கிறாரு. இவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரஞ்சித் சார் வந்து இது வரைக்கும் கமல் சார் தான் ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தார், இப்போ நீங்கள் வந்து இந்த சீசனை வந்து ஹோஸ்ட் பண்ணுறீங்க, அதுவே ஒரு ஸ்பெஷல் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே விஜய் சேதுபதி சார் வந்து கம் கும்பிடு போட்டு, ஐயோ அவர் வந்து எங்கே இதுக்கு முன்னாடி இங்கே ஒருத்தர் பெரிய மனுஷன் ஒருத்தர் இருந்தார், அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பண்ண விஷயங்கள்லாம் வந்து ஏராளம். ஸோ அவங்க கூட என்னை கம்பேர் பண்ணாதீங்க அப்படின்றது தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜய் சேதுபதி சார் வந்து ரஞ்சித் சாரையும் அந்த ஆடியன்ஸ் டீம் வந்து கேட்டுக்கிட்டாரு. ஸோ that அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. அவரை ஷூட்டிங் ஸ்பாட்டில் நான் வந்து சந்திச்சிருக்கேன். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கேட்டு வந்து அவர் நிறைய விஷயங்கள் எனக்கு சொல்லியிருக்காரு. ஸோ ரிசீவிங் எண்டில் கண்டிப்பாக நான் இருக்கேன். அவர் வந்து எல்லாருக்கும் நான் அவர் கற்றுக்கிட்டதை வந்து சொல்லணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்து அவர்கிட்டயும் வந்து இருக்குது. அவர்கிட்ட இருந்து நிறைய வந்து நம்ம கற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ரஜினி சார் வந்து ஒரு பேட்டிலேயோ எங்கேயோ மீட்டிங்லேயோ சொல்லியிருப்பார், லைக் கமல் சார் பேசுகிறது புரியாது அப்படின்ற மாதிரி, ஆனால் அவர்கிட்ட நமக்கு நம்மளுக்கெல்லாம் சொல்கிறதுக்கு அவ்வளோ இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ விஜய் சேதுபதி சார் எந்த அளவுக்கு கமல் சாரை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுறாரு அப்படின்றத இது மூலமாக அவர் வந்து சொல்ல வராரு. ஸோ இது வரைக்கும் அவர் வந்து இந்த இடத்துல இருந்தார். ஸோ நான் வந்து இங்கே வந்து நிற்கிறதுக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு கொடுத்து வச்சிருக்கணும், நான் வந்து ஃபீலிங் கிரேட்ஃபுல் ஃபார் that அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி சார் வந்து சொல்வார். ஸோ இது வந்து லைக் நீங்கள் தான் சார் ஸ்பெஷல், இந்த தடவை ஏழு சீசன்லேயும் வந்து ஒரு விஷயம் இருக்குது, அதை விட ஸ்பெஷலாக வந்து நீங்கள் எட்டாவது சீசனில் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி அது போற்றியில் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக விஜய் சேதுபதி சார் வந்து தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து இன்றைக்கி நடந்தது, அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.